இருக்கு இல்லைங்கய்யா. பகவத்கீதை வந்து எல்லா காலத்துக்கும் பொருந்துற மாதிரி ஒரு நல்ல ஒரு, அதாவது அந்த தத்துவம் பொருந்து.
எல்லா காலத்துக்குமே அது பொருந்தக்கூடிய ஒரு நூல் தான் அது பகவத்கீதைன்றது.
அதுல வந்து அவரு
பகவத்கீதையை அடிப்படையாக வச்சு தான் ஞானமே வகுக்கப்பட்டது.
ஆமாமாங்க.
ஞானத்தின் ஒரு உச்சம் தான் பகவத்கீதை.
ம்.
பகவத்கீதையில் சொல்லாத ஞானமே கிடையாது.
ஆமாமாங்க.
மூணு டைமென்ஷனில் சொல்லியிருக்காங்க அவங்க.
ஆமாமாங்க.
நம்ம வந்து ஒரு டைமென்ஷன் தான் நமக்கு சாமி கும்பிட்றது மட்டும் தான் நமக்கு தெரியுது. சாமி கும்பிட்றது ஆன்மீகம் நம்ம நம்பிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம தியானம் பண்ணுறது ஆன்மீகம் நினச்சிட்டு இருக்கிறோம். நம்ம மூச்சு விடுறது ஆன்மீகம் நினச்சிட்டு இருக்கிறோம். அவன் அதெல்லாம் கடந்துட்டான் பகவத்கீதையில். நீ செயல் செஞ்சாலே அதான்டா ஆன்மீகன்றான்.
ஐயா இதுல வந்து
உன் வேலையை ஒழுங்காக செஞ்சாலே அது ஆன்மீகன்றான்.
இப்போ ரொம்ப நாள் டவுட்டுங்க. இப்போ மனிதனுக்குள்ள ஒரு உயிர் இருக்கு. மனிதனுக்குள்ள இருக்கிற உயிரும் இந்த எறும்புக்குள்ள இருக்கிற உயிரும் ரெண்டும் ஒரே சைஸான்னு கேட்குறேன். ஒரே உயிர் தான். இப்போ எறும்போட உயிர் வந்து சின்னதாக இருக்கு, புரியுதுங்களா? இது ரொம்ப நாள் டவுட்டு.
அதாவது அந்தந்த உடலுக்குள்ள அந்த உயிர் போகும்போது அதோடைய தன்மைக்கு தகுந்த மாதிரி செயல்படும். அது நம்ம உடம்புக்குள்ள, இப்போ நம்ம உடம்பு இவ்வளோ பெருசாக இருக்குது, நம்ம உடம்புல உயிர் எங்கே எல்லா இடத்துலையும் செயல்படுது இல்லையா?
செயல்படுறது ஓகேங்க, சைஸ்.
எந்த இடத்துல செயல்படலை உயிர்?
ஆமாங்க.
உள்ளங்கால்ல இருந்து உச்சந்தலை வரைக்கும் செயல்படுது உயிர்.
ஆமாங்கய்யா. இல்லை
உயிர் செயல்படுறதால தான் இந்த கையை தூக்குறேன், நான் அந்த கையை தூக்குறேன். ஒருவேளை எனக்கு இந்த கையில உயிர் செயல்படலைன்னா கையை நான் அப்படியே வச்சுப்பேன், இந்த கையை மட்டும்தான் பண்ணிட்டு இருப்பேன். ஏன்னா எனக்கு பக்கவாதம் வந்துடும்.
அதுதாங்கய்யா.
இந்த பெராலிசிஸ் பக்கவாதம் ஏன் வருது?
அதுதாங்கய்யா.
அது உயிர் செயல்படாதால, ஒரு சைடு செயல்படாதால பெராலிசிஸ் வந்துடுது.
அது இல்லைங்க. இப்போ
அப்ப என்னுடைய உயிர் தன்மை வந்து என்னுடைய உடலுக்கு தகுந்த மாதிரி ஃபிட் ஆயிடுது அது.
ஃபிட் ஆயிருதுங்க. இல்லைங்க
அப்ப அந்த எறும்புக்கு தகுந்த மாதிரி அது சுருங்கிக்குது தேவைப்படும் உடலுக்கு.
இல்லைங்க. ஆன்மா வந்து அழிக்க முடியாதுங்கிறாங்க. ஆன்மா அழிவு இல்லாது, உருவாகாது. அதாவது எப்படின்னா அது எப்பவுமே இருக்கிறது, அது பிறக்காது இறக்காது, அழிவில்லாதுன்னு ஆன்மாவில் சொல்கிறாங்க. இப்போ என்னோட டவுட் என்னன்னா, அது ரைட்டு, ஆன்மா அழிவில்லாது ஓகே. இப்போ எறும்பு வந்து இத்தினூண்டு சின்னதாக இருக்குது, அதுக்கு இருக்கிற உயிரும் நம்ம மனுஷனுக்குள்ளே இருக்கிற உயிரும் ஒரே சைஸாக இருக்குமா?
ஆன்மான்றது அதுதான் சொல்றேன் இல்லையா, சைஸ் எல்லாம் கிடையாது.
சைஸ்
அது எப்படி அது உள்ள போகுதோ, உயிர் போகும்போது ஒரே சைஸ் தான்.
நமக்குள்ள இருக்கிறது அதுக்கு ஒரே சைஸ் தான்.
ஆஹா, உள்ள போகும்போது ஒன்னா தான் போகுது.
ஆ
உள்ள போனோடனே அது உடலுக்கு தகுந்த மாதிரி அது விரிவடைஞ்சிக்குது, இல்லை சுருங்கிக்குது.
விரிவடைஞ்சிருக்குதுங்க ஐயா.
தன்னை அது வந்து தன்னை வந்து மாத்திக்குது. அது
உடலுக்கு தகுந்த மாதிரி மாற்றுக்குது. நான் என்னங்கிறேன்னா, அந்த உயிருங்கிற அந்த பொருள் இருக்கும்ல, அந்த உயிர் பொருள்னு சொல்கிறாங்களே, இந்த விஞ்ஞானம்.
உயிர் அப்படின்றது என்ன அப்படின்னா, அது பிராணனுடைய ஒரு தன்மை தான் உயிர். பிராணன்ல இருந்து உயிர் உண்டாகுது. உயிர் உண்டானதுலேருந்து மனம், எண்ணங்களோ அல்லது மனமோ உண்டாகுது. அந்த எண்ணங்களோ அல்லது மனமோ உண்டானதுலேருந்து சாப்பாடு சாப்பிட்றாங்க.
ம்.
சாப்பாடு சாப்பிட்றதுலேருந்து திருப்பி ஜீவன் உண்டாகுது. ஜீவன் உண்டாகுறதுலேருந்து உயிர் உண்டாகுது.
அதாவது காற்று தான் அப்படி.
ஏன்னா இது ஒரு சுழற்சி முறை இது. ஆனால் இந்த சுழற்சி முறைக்கு அடிப்படை பிராணன்.
ம்.
பிராணன் எங்கேருந்து வருதுன்னா அது வந்து வெளியிலேருந்து கொடுக்க தனியாக வருது. அது எப்படின்னா, அதாவது இப்போ ஒரு குட்டி போடுறாங்க இல்லையா, குழந்தை பிறக்கும் போதும் சரி, ஒரு குட்டி போடும்போது தொப்புள் கொடி கட் பண்ணும் போது தான் பிராணனே உள்ளே போகுது.
ம். ஆமாம். அது
பிராணன் உள்ள போகுது. அப்ப அந்த பிராணன் உள்ள போன உடனேயே செயல் நடக்க ஆரம்பிக்குது.
அது
பிராணன் உள்ள போகுது. ஏன்னா பிராணன் உள்ள போன உடனே அங்க வந்து உயிர் உருவாகுது. உயிர் உருவான உடனே எண்ணங்கள் உருவாகுது. எண்ணங்கள் உருவான உடனே பசி உருவாயிடுது.
அது
பசி வந்துடுது. குழந்தைக்கும் பசி வருது இல்லையா? பசி வரும்போது அழுவுது, பால் குடிக்குது. அப்ப பால் குடிச்ச உடனே என்ன ஆகுதுன்னா அது வந்து அது உடம்புக்குள்ள பல தாதுக்களாக பிரிஞ்சு ஜீவனா மாறுது. ஜீவனா மாறின அந்த தன்மை உயிரா மாறுது.
ஐயா, இப்போ
இப்படி ஒன்னோட ஒண்ணு ஒன்னோட ஒன்னா தொடர்புலயே போயிட்டு இருக்கு.
இப்போ ஒரு ஆன்மா வந்து எத்தனை பிறவி எடுக்குங்க ஐயா? இப்போ சொல்கிறாங்க அது
அதெல்லாம் வந்து கணக்கு நம்ம என்ன கணக்கா பார்க்க முடியாதுக்கு. அவன் செயலை பொறுத்து தான் அது.
சேலப்படுறது.
செயலை பொறுத்து தான் ஆன்மா பிறவி எடுக்கிறது.
இப்போ சில டைம்
இந்த செயலில் இந்த ஜென்மத்திலே நான் எல்லாத்தையும் முடிக்கணும்னு முயற்சி முடிவு பண்ணேன்னா முடிச்சிடலாம். ஆனால் நான் முடிக்கிறது இல்லையே.
7 பிறப்புன்னு ஒரு டைம் சொல்கிறாங்க. இப்போ வள்ளுவர் எடுத்துட்டா எழுமை 7 பிறப்பும் அப்படிங்கிறாரு. திருவாசகத்தை இப்போ பிறந்தன, இப்போ பட்டினத்தார் வந்து பிறந்தன இறக்கும் இறந்தன பிறக்கும் தோன்றின மறையும் மறைந்தன தோன்றும், அப்புறம் வந்து பல பல கோடி பிறவி அப்படிங்கிறாரு. பல பல முறை பிறந்து பிறந்து இறந்தோம் அப்படின்னு வருது. அப்போ இதில் வந்து பிறவிங்கிறது வந்து இப்போ 7 வகை 7 பிறப்பு 7 தடவை பிறக்கிறதா சொல்கிறாங்க. சில இதில் நிறைய தடவை பிறக்கிறதா சொல்கிறாங்க. அதில் உங்களுடைய கருத்துங்க ஐயா?
இல்லை, அதுதான் சொல்கிறேன் இல்லையா, பல ஜீவராசிகளில் இருந்து தான் வந்து மனித பிறப்பு கிடைக்குது.
மனிதனும் சரி
இந்த ஒரு நிமிஷங்க. பல ஜீவராசிகள்ல இருந்து மனித பிறப்பு கிடைக்குது. மனித பிறப்பு கிடைச்ச உடனேயே அவங்களுக்கு அந்த இந்த தேடல் அப்படின்ற ஒரு விஷயம் அவங்களுக்கு வந்துடுச்சுன்னா அந்த பிறப்பிலே முடிக்கலாம்.
சரி அதுதாங்க ஐயா,
ஆனால் அது வர்றதில்லை.
அதுதாங்க ஐயா,
ஏன்னா மனசுன்னு ஒன்று அங்கே உருவாயிடுது.
அதுங்க
இப்போ மற்ற ஜீவராசிகளுக்கு இருக்கிற மாதிரி மனுஷனுக்கு மனசு கிடையாது. மற்ற ஜீவராசிகளுக்கெல்லாம் கட்டமைக்கப்பட்டது. மனசுன்னு ஒன்று கிடையாது, எண்ணங்கள் மட்டும்தான் வந்து கிடையாது.
அதுங்க
அது கட்டமைக்கப்பட்டது. 50,000 வருஷத்துக்கு முன்னாடி நாய் எப்படி இருந்துச்சோ அப்படி தான் இன்னைக்கு இருக்குது.
அதுங்க
ஆனால் 50,000 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மனுஷன் அது மாதிரி மனுஷன் இன்னைக்கு இல்லை, வேற மாதிரி மாறிட்டோம்.
இல்லை, கரெக்டு, மாறிடுச்சு பரிணாமம்.
ஏன் தாத்தா மாதிரியே நம்ம இல்லை.
ஆமாங்க
நம்ம தாத்தாலாம் கடுக்கான் போட்டிருந்தாரு, ஒரு வேஷ்டியை கட்டிட்டு ஒரு துண்டை தோளில் போட்டு போவார்.
ஆமாங்க
நம்ம எப்படி இருக்கிறோம்? ஜீன்ஸ் பேண்ட் போட்டுக்கிறோம், டிஷர்ட்டை போட்டோம்,
ஆமாங்க
கிராப் வெட்டிக்கிறோம், கிப்பி விட்டுக்கிறோம், என்னென்னவோ பண்ணிக்கிறோம்.
அதுதாங்க ஐயா.
அப்போ மாறிட்டோம். நம்ம பேரங்க இன்னும் வேற மாதிரி இருப்பாங்க.
ஆ ஆமாங்க ஆமாங்க
அப்போ மனிதனுக்கு மட்டும் ஏன் அப்படி ஒருன்னா, அந்த மனித மனம் வந்து எப்பயுமே ஒரு மாற்றத்தை விரும்பிக்கிட்டே இருக்கும்.
அதுங்க
ஏன்னா எப்படி மாற்றத்தை விரும்புது? ஏன் தாத்தா காலத்தில் இருக்கிற மனுஷன் இப்போ இல்லைன்னா அவன் தான் நம்ம,
அதுங்க
அந்த ஜீன் தான் நம்ம, தாத்தாவுடைய ஜீன் தானே நம்ம.
ஆமாங்க
அப்போ அந்த எண்ணங்கள் வந்து அவனுக்கு அது போர் அடிச்சு போச்சு. ரெண்டாவது மூணாவது பிறவிக்கு வரும்போது அந்த அந்த இது செய்ய மாட்டாங்க.
அதுதாங்க
அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லட்டுங்களா உங்களுக்கு? உதாரணம் சொல்லட்டுங்களா?
அதுங்க
இப்போ இன்னைக்கு பிறந்த குழந்தை ஒரு 2 வயசு குழந்தைகிட்ட போய் கடல மிட்டாயை கொடுத்தா திங்குமான்னு பாருங்க.
சாப்பிடாதுங்க.
ஏன் சாப்பிட மாட்டேங்குது? இதே ஒரு சாக்லேட் 5 ஸ்டார் சாக்லேட்டை கொடுத்து பாருங்க, ஆசையாக வாங்கி சாப்பிடுது.
அதுங்கய்யா
ஏன் சார் எப்படி அது? கடல மிட்டாய் இனிப்பு, அது சாக்லேட் இனிப்பு தானே.
அதுங்க
ஏன்னா அதுக்கு போர் அடிச்சு போச்சு. கடல மிட்டாய் பல ஜென்மமாக தின்னு தின்னு அதுக்கு போர் அடிச்சிருச்சு அதுக்கு.
அதுங்க அதுங்க
ஓ, அது கூட வேண்டாம் விட்டுருங்க. நீங்கள் ஒரு பழைய காலத்து எம்ஜிஆர் காலத்து பாட்டை போடுங்க அதுக்கிட்ட, அது கை தட்டி கேட்குதான்னு பார்ப்போம்.
அதே இன்னைக்கு அனிருத் மியூசிக் போட்ட ஒரு பாட்டை போடுங்க, இல்லை ரகுமான் மியூசிக் போட்ட ஒரு பாட்டை போடுங்க, டான்ஸ் ஆடுது.
ஆமாங்க ஐயா.
இந்த பதிவு எப்படி இருக்கு? அதுக்கு இது புது பாட்டு, இது பழைய பாட்டுன்னு தெரியுது அதுக்கு?
இல்லை இல்லைங்க,
எப்படி தெரியுது அதுக்கு? எப்படி உணருது அது?
டைம்
அந்த பதிவு, மூளை பதிவு, அது மாறிக்கிட்டே இருக்கும். அது இன்னைக்கு நம்ம சொல்ற கருத்து இதுதான் சரின்னு நம்ம நினைச்சு பேசிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு இந்த கருத்து நமக்கு சரின்னு தெரிஞ்சது. இதே ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கருத்து நம்ம வேற மாதிரி வச்சிருந்தோம். அன்னைக்கு இது வேற மாதிரி இருந்தது. இன்னும் 1000 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா கருத்து மாறி இருக்கும்.
அது
ஆனா பேசுறது நம்ம தான் பேசணும். அது 1000 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தான் பேசணும், இப்பவும் நம்ம தான் பேசுறோம். இன்னும் 1000 வருஷம் கழிச்சு நம்ம தான் பேச போறோம். ஏன்னா இந்த விந்துடைய பரிணாம வளர்ச்சி அப்படியே அடுத்தடுத்த ஜென்ரேஷனுக்கு போகும்போது அந்த எண்ணங்களும் அப்படியே அதில் போயிடுது. இந்த கருத்து பதிவும் அதில் இருக்குது. அதில் அதனால வந்து கருத்துக்கள் மாறிக்கிட்டே இருக்கும். அது மனுஷனுக்கு மட்டுமே இது சாத்தியம். அது அப்போ இந்த கருத்தை வச்சு அவன் வந்து போர் அடிக்கணும் அவனுக்கு. எவ்வளோ நாளைக்கு ஏன் நான் பிறந்து பிறந்து சாவுறது? இப்போ சொன்னீங்களா அந்த ஒரு பாட்டு, எவ்வளோ நாளைக்கு நான் பிறந்து பிறந்து சாவேன், எனக்கு இது போர் அடிக்குது, இப்போ இது நிப்பாட்டுறதுக்கு என்ன வழின்னு பார்க்குறோம். அந்த நிப்பாட்டுறதுக்கு உண்டான வழிமுறையை தான் நம்ம இந்திய கலாச்சாரம் சொல்லிக் கொடுக்குது.
அதுதாங்க ஐயா.
நம்ம இந்திய கலாச்சாரமும் இல்லை தமிழ் கலாச்சாரமும் சொல்லிக் கொடுக்குது. ஆன்மீகன்ற பேரில் சொல்லிக் கொடுக்குது. இது எவ்வளோ பெரிய சயின்ஸு சொல்லுங்க.
ம்.
ஒரு பிறப்பையே நிப்பாட்டக்கூடிய சயின்ஸை விடவா நீங்க வந்து விஞ்ஞானம் வர்ற சயின்ஸ் பெரிய சயின்ஸ்ன்றீங்க? சொல்லுங்க. ஒரு பிறப்பையே, இந்த பிறப்பே எனக்கு வேணாம் நிப்பாட்டுற சயின்ஸ் இருக்கா சொல்லுங்க.
ம்.
ஒரு விஞ்ஞானம் இருக்குதா சொல்லுங்க.
பகவத்கீதை.
அது நம்ம இதுதானே அது, அதுவும் நம்மளு தானே.
ஆமாங்க ஆமாங்க.
பகவத்கீதை யாரு? நம்மளு தானே அதுவா?
கிருஷ்ணர், ஆமாங்க, கிருஷ்ணர் எழுதினார்.
ஆமா. அப்ப வந்து இதுதான் உயர்ந்த விஞ்ஞானம். ஒரு மனுஷனை வந்து அமைதியா மனசை வந்து அமைதியா வச்சுக்கிற விஞ்ஞானம் எங்கேயாவது இருக்கா?
யோகம், அதுக்கு தவம் யோகம்.
அது கரெக்டுங்கய்யா, அது நம்மள தானே அது.
ஆமாமாங்க.
இப்ப மனசை வந்து அமைதிப்படுத்துறதுக்குன்னு விஞ்ஞானத்துல ஏதாவது இருக்கா? சரக்கு தான் இருக்குது. ஒரு கோட்டை வாங்கி அடிச்சிங்கன்னா கொஞ்ச நேரம் நிம்மதியா இருக்கலாம். அது கூட பல பேர் நிம்மதியா இருக்கிறத சண்டைக்கு போயிடுறான், பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட சண்டைக்கு போயிடுறான் தண்ணியை போட்டு.
ஆமாங்க.
அது கூட அமைதியா வச்சுக்கிறது இல்லை அவனை.
ம்.
யாரோ ஒருத்தன் தான் அடிச்சுட்டு அமைதியா இருக்கலாம். அப்ப அமைதியா வச்சுக்கிறதுக்கு இன்னொன்னு இருக்குது, தூக்க மாத்திரை இருக்குது.
ஆமாங்க. மியூசிக் இருக்குது, இசை இருக்குது.
போட்டு அதெல்லாம் மியூசிக்கெல்லாம் எல்லாராலையும் கேட்க முடியாதுங்க. அதெல்லாம் வந்துட்டு மியூசிக்கெல்லாம் வந்து ஒரு யாருக்கு அந்த ரசனை இருக்கோ அவனுக்கு தான் கேட்க முடியும்.
அது புத்தகம் படிக்கிறது.
எல்லாருக்குமே வந்து மியூசிக் வந்து ஒத்து வராது, எல்லாருக்கும் புத்தக படிப்பும் ஒத்து வராது.
பாரதியார் சொல்கிற மாதிரி பல்லாயிரம் கோடி இன்பம் வைத்த இறைவா அப்படின்னு சொல்கிறார்.
அதனால வந்துட்டு அப்போ அந்த மனசை அமைதிப்படுத்துகிற ஒரு விஞ்ஞானம் எங்கே இருக்குன்னா அது நம்ம நாட்டில் தான் இருக்குது.
ஆன்மீகம்.
ஆன்மீகம்ன்ற ஒரு விஷயத்துல தான் இருக்குது. உண்மையான ஆன்மீகம் இங்கே தான் இருக்குது. அப்போ அந்த விஞ்ஞானம் எங்கே இருக்குன்னா இங்கே தான் இருக்குது. இதுக்கு விஞ்ஞானமே கிடையாது. ஏன்னா மனசுன்னே ஒரு பொருள் கிடையாது உடம்புல. அப்ப உடம்புல ஒரு இல்லாத ஒரு பொருளை அமைதிப்படுத்துகிற ஒரு ஆற்றல், ஒரு விஞ்ஞான கட்டமைப்பு எங்கே இருக்குன்னா இங்கே தான் இருக்குது. அப்ப இதுதானே உலகத்திலே வளர்ந்த விஞ்ஞானம். அதனால தானே இங்கே வர்றான் அவன். அவன் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டு எங்க போறான் அவன் கடைசியா?
வெள்ளைக்காரன் எங்கே போனான்? இங்கே தான் வர்றான், திருவண்ணாமலைக்கு வர்றான், ரமணர்கிட்ட வர்றான், ரமண புக்கை வாங்கி படிக்கிறான். இந்த வித்தியாசம் ஒன்று சொல்லியிருக்காரு, தன்னை அறிதல் அப்படின்னு. உன்னையே நீ அறிவாய் அப்படின்றாரு. நான் ஊரில் இருக்கிற அப்புறம் அணிஞ்சிட்டேனே, என்னையும் நான் அறியலையே, அதுக்கு என்ன வழின்னு கேட்டு வர்றான் இங்கே. அதுக்கு வழி சொல்லி கொடுக்குற ஒரு ஆக சிறந்த விஞ்ஞானம் இங்கே தான் இருக்கு.
ம். அது இப்போ ரஷ்யாவில் எல்லா இடத்துலையும் பரவிருச்சுங்க ஐயா. இது நம்ம இஸ்கானு, பகவத்கீதை, அதுக்கப்புறம் இந்த தியானம்.
நம்மள்ட்ட இருந்து போனது தான் அது.
அதுங்க ஐயா.
நம்மள்ட்ட இருந்து போனது தான் சைனாவில் இருக்கக்கூடிய துறவு.
ஆனால் ஆனால் இல்லைங்க, இப்போ நாட்டில் வந்து ஒரு இப்போ நாளைக்கு வந்து ஒரு நாடு வந்து ஒரு போரை எதிர்கொள்ளுதுன்னு வைங்க, நம்ம இதை மட்டும் வச்சுட்டு ஜெயிக்க முடியாதுல்ல. இப்போ வந்து எல்லாத்துலேயுமே இல்லைங்கய்யா, இப்போ வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இப்போ வந்து நியூக்ளியர் வெப்பன்ஸ் இதெல்லாம் வச்சுட்டு இருக்கிறோம்.
போர் ஏன் வருது?
அப்போ என்ன அப்படின்னா இப்போ வாள் எடுத்து நம்ம சண்டைக்கு போனோம்னா ஜெயிக்க முடியாது. அதனால வந்து எல்லா இதுத்துலையுமே ஒரு நாடு வந்து பொருளாதாரம், விஞ்ஞானம், அறிவியல், அதுக்கப்புறம் வந்து அறிவியல் முன்னேற்றம் எல்லாத்துலேயுமே மனிதர்கள் வந்து சிறந்து விளங்குற நாடு தான் எல்லாத்துலேயுமே ஸ்டாண்ட் பண்ணி இருக்க முடியும். இப்போ நம்ம இந்தியாவில் வரப்ப
நமக்கு வேண்டாங்க அதெல்லாம். நம்ம அமைதியாக வாழ்ந்துட்டு போயிடுவோம்.
அது அப்படி
நமக்கு எதுக்கு வெப்பன்ஸு, நமக்கு எதுக்கு சண்டை, நமக்கு எதுக்கு இது, அதெல்லாம் ஒன்றுமே வேண்டாம்.
அது
நம்ம நாடு எங்கன்னா சண்டைக்கு போதா பார்த்தீங்களா?
அதனால தான் நம்ம நாடு.
நம்ம நாடு சண்டைக்கு போக மாட்டான். ஏன்னா இங்கே வந்து என்னன்னா கடைசியாக அந்த ஆன்மீகத்தை கொண்டு வந்துருவான். அதில் சண்டை போட்டு நம்ம என்ன பண்ண போறோம்னு கேட்பான்.
ஆமாம் ஆமாங்கய்யா. ஆனால் 300 வருஷம் நம்ம அடிமையாக இருந்துட்டோம்.
அவனுக்கு நமக்கு சண்டை வந்தால் நமக்கு எவ்வளோ பொருளாதாரம் இழப்பு வரும், நம்ம மக்கள் கஷ்டப்படுவாங்க.
ஆமாங்க ஆமாங்க
கஷ்டப்பட்டோடனே நம்மளுடைய கவர்மெண்ட்டுக்கு கெட்ட பேர் வரும்.
ஆமாங்க
நம்ம கவர்மெண்ட் கெட்ட பேர் வந்தால் நம்ம அரசியல் வாழ்க்கை அஸ்தமனம் ஆகிடும்.
ஆமாங்க ஆமாங்க ஐயா.
அதனால இது வேண்டாம்னு ஒதுக்கிடுவான். அதனால நமக்கு தேவையில்லை அது.
ஏற்கனவே நம்ம 300 வருடம் அடிமையாக வேறு இருந்துட்டோம் வெள்ளைக்காரன்ட்ட.
ஆமாம், இனிமேலாம் அந்த மாதிரிலாம் வாய்ப்பு வராது. அடிமையாக இருக்கிற வாய்ப்புலாம் இனிமேல் வராது.
அது அது
ஆனால் வராமல் பார்த்துக்கணும். நம்ம
அதுக்கு எல்லா இதுலேயும் நம்ம சிறந்து விளங்கணும் ஏங்கய்யா, அறிவில், விஞ்ஞானத்தில்.
அறிவில் சிறந்து விளங்கணும்.
ஆமாங்க
விஞ்ஞானத்தில் சிறந்து விளங்காட்டியும் பரவாயில்ல, அறிவிலையாவது சிறந்து விளங்கணும்.
ஆமாம்
யோசிக்கிற தன்மையும் சிந்தனை ஆற்றலையும் நம்ம வளர்த்துக்கணும்.
ஆமாங்கய்யா
வளர்த்துக்கிட்டா இந்த ஒரு நடுநிலையான ஒரு எண்ணம் வந்து நம்மளை காப்பாற்றும் கண்டிப்பாக.
ஆமாங்கய்யா.